அனைவருக்கும் வணக்கம். கரூர் சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஜே.கே. மகேஸ்வரி மற்றும் என்.வி. அஞ்சாரியா அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி உத்தரவிட்டனர். அது மட்டுமல்லாமல் இதை கண்காணிப்பதற்காக தவெக மனுவில் கேட்டுக்கொண்டபடி உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் தமிழகத்தை கேடரைச் சேர்ந்த, தமிழகத்தை பூர்வீகமாக இல்லாத இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளான சுமித் சரண் மற்றும் சோனல் வி. மிஸ்ரா ஆகியோரை நியமனம் செய்தது. இவர்கள் மூவரும் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி அன்று கரூருக்கு நேரடியாக வந்திருந்தனர். கரூரில் அந்த சம்பவம் நடந்த இடத்தை ஆய்வு செய்வதென்றும் மற்றவர்களை விசாரணை நடத்த வேண்டும் என்று முடிவு செய்து அந்த இடத்தில் ஆய்வு செய்தனர். அது மட்டுமல்லாமல் கரூரில் பொதுப்பணித்துறை மாளிகையில் அமைந்துள்ள சிபிஐ ஆபீஸில் கரூரில் உள்ள பொதுமக்களும் பாதிக்கப்பட்டுள்ள 41 பேரும் கரூர் சம்பவங்கள் குறித்தான விவரங்களை மனுவாக எழுத்துப்பூர்வமாக எழுதி தரலாம் என்று அறிவிப்பை வெளியிட்டு அதற்கேற்ப சாமியான நாற்காலிகள் போட்டு ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த நிலையில் ஏதோ திருப்புமுனை ஏற்பட்டதா அல்லது யார் மீதாவது விசாரணையாவது திரும்புகிறதா என்ற பல்வேறு ஐயங்கள் எழுந்திருந்தன. முக்கியமான பிரமுகர்கள் அல்லது அரசியல் பிரமுகர்கள் மீது விசாரணை வருமா என்பது போன்ற கேள்விகள் இந்த ஓய்வு பெற்ற நீதிபதி குழு வந்த பிறகும் மனு பொதுமக்கள் அளிக்கலாம் என்று சொன்ன பிறகும் தான் உருவானது. இந்த நிலையில்தான் திடீரென்று தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்தில் நேற்று ஒரு மனுவை தாக்கல் செய்துள்ளது. அதில் சிபிஐ வழக்கு விசாரணையை ரத்து செய்ய வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை வைத்து அவர்கள் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளனர். அதாவது அதில் முக்கியமாக 4 காரணங்களை அவர்கள் தெரிவித்துள்ளனர். முதலில், வழக்கின் விசாரணையை சிபிஐக்கு மாற்றிய அக்டோபர் 13, 2025 தேதியிட்ட உச்சநீதிமன்ற இடைக்கால உத்தரவை ரத்து செய்ய தமிழக அரசு கோரியுள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் கீழ் அமைந்த சிறப்பு புலனாய்வு குழுவே மீண்டும் விசாரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. இரண்டாவது கோரிக்கையாக, அடுத்த செப்டம்பர் 28, 2025 அன்று அமைக்கப்பட்ட ஒரு நபர் குழுவான நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையத்தின் இடைநீக்கத்தை நீக்க வேண்டும் என்று தமிழக அரசு கேட்டுக்கொண்டுள்ளது. ஏற்கனவே சம்பவத்தை விசாரித்து வந்த இவ்வாணையம் தனது பணிகளை தொடர வேண்டும் என்பதே மாநில அரசின் விருப்பம். அதாவது ஒன்று, சிபிஐ விசாரணை ரத்து செய்ய வேண்டும். இரண்டாவது, சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி அஜய் கர்கே தலைமையில் இருந்த சிறப்பு விசாரணை குழுவாய் தொடர வேண்டும், அருணா ஜெகதீசன் விசாரணை குழுவும் தொடர வேண்டும் என்று கோரிக்கையை வைத்துள்ளன. மூன்றாவதாக, முதல் கோரிக்கை ஏற்கப்படாவிட்டால் முந்தைய உத்தரவில் பத்தி 33 உள்ள சொந்த மாநிலத்தைச் சேராத தமிழக கேடரைச் சேர்ந்த ஐபிஎஸ் அதிகாரி என்பதற்கு ஒரு திருத்தம் செய்ய வேண்டும். அதில் சொந்த மாநிலத்தைச் சேராத என்ற வார்த்தையை நீங்கள் நீக்க வேண்டும். அப்படி நீக்கப்பட்டால் தமிழகத்தைச் சேர்ந்த, தமிழகத்தை பிறந்து தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட தமிழக ஐபிஎஸ் அதிகாரிகளை இந்த ஓய்வு பெற்ற நீதிபதி குழுவில் நியமிப்பதற்கு அது உதவிகரமாக இருக்கும் என்ற பொருள்பட அவர்கள் கேட்டுள்ளனர். இறுதியாக தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்திடம் சிறப்பு அனுமதி மனுவை தள்ளுபடி செய்ய கோரியுள்ளது. அது விசாரணைக்கு உகந்ததல்ல, தவறான காரணங்கள் அடிப்படையால் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே சிறப்பு புலனாய்வு குழுவும் தொடர வேண்டும், அருணா ஜெகதீசன் குழுவும் தொடர வேண்டும் என்று கேட்டுள்ளது. சிபிஐ விசாரணை ரத்து செய்ய வேண்டும். அதே சிபிஐ விசாரணை ரத்து செய்யவில்லை என்றால் தமிழகத்தைச் சேராத அதிகாரி என்ற வார்த்தையை நீக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளது. இந்த கோரிக்கையின்படி இப்போ திருப்பி எப்படி வரும் என்றால், இவர்கள் மூன்று விதமான கோரிக்கை வைத்துள்ளதால் மீண்டும் சிபிஐ விசாரணை தொடரலாம் என்று உத்தரவு வருவதற்கு அதிக வாய்ப்புள்ளதாக சட்ட வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர்.